சர்வதேச இடம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் புலம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. 350க்கும் மேற்பட்ட புலம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. இயற்கையை பாதுகாக்கும் அரணாக பறவைகள் விளங்குகின்றன. உணவுக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பறவைகள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் செல்கிறது. இயற்கை வளம் அதிகம் கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சர்வதேச அளவில் நாடுகளிலிருந்து பறவைகள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அதிக அளவில் வருகின்றன. சர்வதேச அளவில் இடம்பெயரும் வலசை பறவைகள் கணக்கெடுப்பு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் வனத்துறை மற்றும் புலம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பு சங்கம் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புலம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பு பணி மாவட்ட வன அலுவலர் அன்பு தலைமையில் தொடங்கியது. கணக்கெடுப்பு பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறையினர், இயற்கை ஆர்வலர்கள், பறவை ஆய்வாளர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய கணக்கெடுப்பின் போது சுமார் 350க்கும் மேற்பட்ட புலம்பெயரும் பறவைகள் கணக்கெடுப்பின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. புத்தளம், மணக்கொடி உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் புலம்பெயரும் பறவைகள் காணப்பட்டன.
இன்னைக்கு வந்து சர்வதேச வலசை பறவைகள் தினம், இன்டர்நேஷனல் மைக்ரேட்டரி பேர்ட் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம் இங்க கன்னியாகுமரியில. இந்த இடம் முக்கியமா பார்த்தீங்கன்னா புத்தளம் சாமித்தோப்பு மட் பிளாட் ஏரியா அப்படின்னு சொல்றோம். ரொம்ப முக்கியமா வலசை பறவைகளோட ரொம்ப முக்கியமான பங்காற்றக்கூடியதே வந்து இந்த மட் பிளாட் தான். இன்டர் டைடல் மட் பிளாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மட் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்ப்ரொடக்டிவா இருக்கிற மாதிரி தெரியும், எதுக்கும் பயனற்று ஒரு வெற்று வெளியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா வந்து பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல இருந்து வரக்கூடிய பறவைகள் இங்க வந்து பகல் நேரத்துல வந்து ரெஸ்டிங், இரவு நேரத்துல ரூஸ்டிங்காகவும் இந்த இடத்த பயன்படுத்துது. பயன்படுத்துனதுக்கு அப்புறம் காலையிலயும் மாலையிலயும் அது வந்து உணவு தேடுறதுக்காக போயிட்டு வந்து இங்க ஓய்வு எடுக்கிற இடமா இருக்கு. இந்த இடங்கள் தான் முக்கியமான பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்களா இந்த மட் பிளாட்ஸ் இருக்கு. பொதுவாக வந்து பறவைகள்னாவே மரங்கள்ல உட்காரும், மரங்கள்ல கூடு கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த பறவைகளும் இருக்கு. இந்த பறவைகள் மைக்ரேட்டரி பேர்ட்ஸுக்கு இந்த ஓய்வெடுக்கக்கூடிய இடங்களை நம்ம வந்து பாதுகாத்து வைக்கிறது மூலமா தான் அந்த மைக்ரேட்டரி பேர்ட்ஸை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். இதுக்கு வந்து இந்த ஏரியாவை கன்சர்வேஷன் பண்றதுக்காக சமீபத்தில் ஒரு ப்ரொபோசல் வந்து முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் துறைத் தலைவர் அவர்களுக்கு வந்து நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம். சீஃப் வைல்ட் லைஃப் கொடுத்துருக்கோம் இந்த ப்ரொபோசலை. அந்த ப்ரொபோசல் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த இடத்த வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நம்ம கொண்டு வர முடியும். சரி, ஏறத்தாழ வந்து எவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோன்னா
350க்கு மேலே.
350க்கு மேலான ஸ்பீசிஸ் மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும்.
லாஸ்ட் இயர்.
குறைஞ்சிருக்கா, கூடியிருக்கா?
அது இனிமே ஓவரால் பீரியட் வந்து இந்த மைக்ரேட்டரி பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நம்மளால சொல்ல முடியும். வலசை எப்படின்னா ஒரு ஒரு நாளும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பீரியட் முடிஞ்ச பிறகுதான் நம்மளால வந்து எவ்வளவு போன வருஷம் இந்த வருஷமான வேரியேஷன்ஸ் நம்மளால சொல்ல முடியும்.
கணக்கெடுப்பு மணி எத்தனை நாள்?
அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கணக்கெடுப்பு டெய்லி வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பறவை ஆர்வலர்கள். டாக்டர் பாலச்சந்திரன் மாதிரியான பறவை ஆர்வலர்கள் தலைமையில் இது தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.